ஆதி கங்கா அருளே, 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 ஓ தூண்டு விட்டு வந்த துணை இங்க துணை கங்கா அருளே, ஓ துணை கங்கா அருளே, ஓ தூண்டு விட்டு வந்த துணை இங்க துணை கங்கா அருளே, ஓ அருளே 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 அருளே. ஐயா நான் ஒருவன் அருளே என்றான். நண்பா, ஒருவன் அருளே என்றான். ஆமா, இந்த உலகம் அருளே ஆயிட்டான். நான் ஒருவன் ஜீவனே என்றான். நண்பா,
ஐயா
இந்த உலகம் ஜீவனே எங்கோ.
ஐயா
ஓ மகர மகாதேவா,
மகாதேவா,
ஓ மரகர மகாதேவா,
ஐயா
என் அண்ணன் மேல் கோபம் கொண்டு, ஏய் தூண்டாமணி தீபம் போல் என் உள்ளமெல்லாம் லிங்கமாகி
ஆ சரி ஓய் ஆமா
இதோ இருக்கிறது.
ஐயா நீரணிந்தி மேலணிந்தி.
கட்டுக்கட்டா நீரு காவி உடை மேலணிந்து அரகரா மகாதேவா, கங்காதரா, கவரி மனோகரா அப்படி என்று கைலமலையே நான் கடுங்கோபத்தோடு போய்கொண்டிருக்கிற போது என்ன செய்தது, என்ன நடந்தது?
சரி ஆமா மனோகரா. ஆ ஆமாங்க. சரி எப்படி என்னங்க போல
கால பைரவனை கண்ணால கண்டேனப்பா.
எப்படி கால பைரவனை?
உண்மைதான், கால பைரவனுடைய வெனத்துல கால் அடிச்சு வச்ச உடனே இப்படி இருளாக இருந்த கால பைரவன் வனம் சூரிய பிரகாசத்தில் பழைய ஒளி வீசிதான்.
சரி ஆமா ஆ சரி ஆமா போல
அப்ப கால பைரவன் யாரடா இது?
ஏய் ஆ சரி
கதிரவன் என்று சொல்லக்கூடிய சூரியன் ஒளிப்பட்டாலே இந்த கால பைரவனுடைய வனத்துக்கு இருளாக இருக்குமே.
ஐயா சரி ஆ ஆ ஆ
ஆனா இன்றைக்கு ஏன் சூரிய ஒளி மாதிரி தெரிகிறது? இது யாரு? அர்ஜுனனா?
ஆ
அர்ஜுனன் இருக்கிற காண்டிப வில்லா.
ஆமா
அப்படி தேவர் முழுவதும் விட உன் காண்டிபத்துக்கு அப்படி மகமையா என்று இளைவாக ஒரு வார்த்தை சொன்னான்.
சரி ஓய் உண்மைதான் ஐயா.
அப்பொழுது நான் என்ன செய்தேன்?
எப்படி?
என்னை எதுவெல்லாம் சொன்னாலும் ஒத்துக்கொள்வேன்.
சரி
கையில் இருக்கிறதே காண்டிபம்.
கையில் இருக்கிறது காண்டீபம்.
என் காண்டிபத்தில் சொன்னாலே யாராயிருந்தாலும் உயிர் வாங்க கூட நான் தயங்க மாட்டேன்.
அம்மா. சரி சரி ஐயா
அப்பொழுது உன்னை உயிரை கொல்ல கூட தயங்க மாட்டேன்.
உண்மைதான்.
காயில கால பயிர்வாய் என்று சொன்ன உடனே அர்ஜுனா, உன் காண்டிபத்தை நான் குறை சொல்லவில்லை, காண்டிபத்தை நான் குறை சொல்ல வந்திருக்கிறேன் அப்படி என்று கட்டளையிட்டார்.
ஆமா. ஆ சரி. ஆ ஆமா.
என்ன காரணம், எதற்காக என்று கேட்டேன்.
எப்படி, ஆஹா ஐயா.
நண்பா, உன் அண்ணன் இருக்கின்றாரே தர்மர்,
ஓ தாரா புகழ்வேந்தன் தர்மன் அம்மா.
பேருக்கு தர்மன், தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் பாவித்துக் கொண்டிருக்கின்ற உன் அண்ணனவா கோச்சிட்டு போற, வருவாரா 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 என்று அந்த வனத்திலே காலம் காத்துக் கொண்டிருப்பார்கள்.
சரி. ஆஹா ஆமா. சரி. ஆமா. சரி ஐயா.
ஆனா அப்படி கைலமலைக்கு சென்றாலும் கைலேஸ்வரன் என்ன உங்க அப்பனா இல்ல உங்க தாத்தாவா?
ஆமா. ஆ சரி. ஆ ஆமா.
போன உடனே போடா பங்காளி செவி சென்று வா வரத்துக்கு கொண்டு
சரி. சபாஷ்.
கொடுக்கிறேன் என்று கொடுப்பாரா?
ஆமாங்க.
பல கோடி பத்திரிகை கண்டேன்.
சரி.
அங்க ஊனா கொடியாகவும் புத்தா மண்ணாகவும் சமைந்திருக்கின்றார்கள்.
ஓய் ஐயா.
யாரும் வர வாங்கி வந்தவரை காணோம்.
சரி.
அப்பொழுது அப்படி கோவிச்சுட்டு போனா உங்க அண்ணனாகப்பட்டவர் தருமர் மனவேதனோடு சாவார்கள்.
ஆ ஆமா. ஐயா. ஓய் சரி.
அதனால அண்ணன் பாதத்தை கண்டு அருகில செல், வெற்றி ஒன்பக்கம் அப்படின்ற கால பயிர்வன் எடுத்து உரைத்தார்.
ஆமாங்க. ஆஹா அம்மா. சரி. ஆஹா ஆ ஆமா.
அதோடு மட்டுமில்லாமல் நீ போகிற போது இப்படி உருவமாக சரியா இருக்கிறது, அதோ இருக்கிறதே குளக்கரை, குளித்து வா அப்படின்னு சொல்ல நான் குளித்து வந்த உடனே என்னுடைய உத்தராசு கொட்டை கட்டுக்கட்டா நீரு காவி உடை அனைத்து மாறிவிட்டார் நண்பா.
சரி. ஆமாங்க. சரி. ஆமா. ஆமா. சரி. ஆஹா சரி. ஏய்
ஏய் அப்படி இப்படி சென்றா முதுகில் இருக்கிறது மச்சிராகை.
ஆ சரி. மச்சரேகை.
நான் நடக்கிற போது பளிர் பளிர் என்று ஒலித்ததா?
ஆமா. ஓ மச்சரேகை.
உண்மைதான்.
சரிங்க.
அப்பதான் பார்த்தார் காலை பயிரவன், அதோ மயில் தொகை இருக்கிறது.
ஆஹா ஆமா. ஐயா.
மயில் தொகைக்கு பார்த்தால் மச்சிரகை எப்படியோ அப்படி ஒளி இருக்கிறது.
சரி. ஆமா. ஆ சரி.
முதுகிலை மறைத்து செல், இது அர்ஜுன் என்று அறியாது, இது தவமணி போல வருவா, அண்ணனை கண்டு போய் என்று சொல்ல அவர் சொல்வதை போல நீ சொன்ன பட்டிமலை பட்டிமலை கிடையாது.
கண்டிப்பா. ஆ அர்ஜுனா அறியாது. ஆமா. சரி. ஆ ஆமாங்க.
முருகன் என்று சொல்லக்கூடிய வேலவனுடைய மயில் தொகையை என் முதல் இருக்கிற மச்சியை மறைப்பதற்காக முதுகிலை அணைந்து என் அண்ணனை கண்டு கயல்மலை சென்று வருகிறேன்.
சரி சரி. ஆமா. ஓய் ஐயா கையில மலை ஐயா அப்படியே விடுங்க.
போட்டாமா ஏன்டா வாயு முன்னாலே முன்னாலே போகுது?
போங்க. இல்ல போயிட்டாங்க ஐயா.
சரியாகட்டும்.
ஏய்.
ஆனா.